தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திகழும் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உறுதிபட தெரிவித்துள்ளார். கடலூர் கிழக்கு மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டு எழுச்சி உரையாற்றினார். குள்ளஞ்சாவடி பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு கழகத்தினர் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு நிறுவப்பட்டிருந்த கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சத்திரம் பகுதியில் கூடியிருந்த மக்களிடையே திரு TTV Dinakaran எழுச்சி உரையாற்றினார். முத்தாண்டிக்குப்பம் செல்லும் வழியில் கொள்ளுக்காரன்குட்டை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றி வைத்தார். அங்கு அவருக்கு செண்டை மேளங்கள் முழங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். நெய்வேலி நகரம் மெயின் பஜார் பகுதியில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் பட்டாசு வெடித்து மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெண்கள் பூர்ண கும்பம் ஏந்தி வரவேற்பு அளித்தனர். அங்கு கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, என்எல்சிக்காக நிலம் கையகப்படுத்திய மக்களுக்கு உரிய இழப்பீடு, ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வரும் தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கடந்த காலத்தில் ஆட்சி செய்தவர்கள் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? மத்தியிலே காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினாலு வரை ஆட்சியில் இருந்த போது என்ன செய்தார்கள்? அதில் கூட்டணி இருந்த திமுக முக்கியமான பதவிகளை வைத்தார்களே, மத்திய அமைச்சர்கள் முக்கியமான போர்ட்போலியோக்களை வைத்திருந்தார்களே, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள் என்பதை மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். மாற்றம் தேவை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உள்ள எண்பது சதவீத இளைஞர்கள் ஆதரிக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நீங்கள் தயவு செய்து எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும். நமது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். வீடு நிலம் கொடுத்தவர்களுக்கு தகுந்த இழப்பீடு, வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். என்எல்சி தொழிலாளர் ஊதிய மாற்று ஒப்பந்தத்தை நிறைவு செய்த நிர்வாகமே உடனடியாக புதிய சம்பளத்தையும் அதற்கான தொகையும் உடனடியாக வழங்க வேண்டும். ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தவும், சம வேலைக்கு சம அளவு ஊதியம் அளிக்கவும், வெளிமாநில பொறியாளர்களை அதிகமாக வேலையில் அமர்த்துவதை தவிர்க்கவும் இந்த நிர்வாகம் அதுபோன்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த பகுதியிலே நிலத்தை கொடுத்தவர்களுக்கு வேலையை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள்.
கொஞ்ச நாள் பொறுங்கள், இன்னும் ரெண்டு மாதத்தில் நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க போகிறீர்கள். நான் இதை ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. தேசிய கட்சிகளாகிய காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, நிச்சயம் அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை. தமிழ்நாட்டிலிருந்து உங்களது ஆதரவோடு செல்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கப் போகிறார்கள். அம்மா அவர்கள் வழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற, அவர் வழியிலே அவரது தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவளியுங்கள். உங்களுக்காக பணியாற்றிடுவோம். கடலூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து வடலூர் பேருந்து நிலையம் செல்லும் வழியில் வடக்குத்து பகுதியில் திரு TTV Dinakaran உக்கு கழக தொண்டர்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து வழிநெடுகிலும் பட்டாசு வெடித்து பூரண கும்பத்துடன் மக்கள் வரவேற்பளித்தனர். அதே பகுதியில் கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றி வைத்தார். அங்கு திரண்டிருந்த மக்களிடையே உரையாற்றிய திரு TTV Dinakaran, தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திகழும் என உறுதிபட தெரிவித்தார்.
நாங்க வந்து மக்களை நம்பி மக்களோடு இருக்கோம். தொண்டர்கள், அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் எங்களோட இருக்காங்க. நிச்சயம் நியாயம் வெல்லும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எண்பது சதவீத இளைஞர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஆதரவா இருக்காங்க. காரணம் என்ன? வேலை வாய்ப்பை பெற்றுத்தர முடியும். ஏற்கனவே ஆண்டவர்களும் சரி, இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு ஆள்பவர்களும் சரி, எந்த ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரல. அம்மாவின் வழியில் இந்த ஆட்சி இருக்கும். இவங்க யாருக்கும் எதற்காகவும் எந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்று நம்புகிறார்கள். அவர்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயம் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப, விவசாயிகளின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப, வியாபாரிகள், நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து பிரிவினரின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற, உங்கள் நம்பிக்கையை நிறைவேற்றுகின்ற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும். எனவே நீங்கள் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து உங்களது பிரதிநிதிகளாக எங்களை அனுப்புங்கள். இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு திட்டத்தையும் மத்திய அரசு நினைச்சு பார்க்கறது இல்லை. காரணம், இங்க தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லை அவங்களுக்கு. காங்கிரஸ் கட்சிக்கும் கிடையாது, பிஜேபிக்கும் கிடையாது, கம்யூனிஸ்டுக்கும் கிடையாது. அதனால வந்து அவங்க தமிழ்நாட்டை பத்தி கேர் பண்றது இல்லை. கர்நாடகா, கேரளா, ஆந்திரான்னு போயிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டு நலனை பாதுகாக்கணும்னா மாநில கட்சியாகிய அம்மாவுக்கு முன்ன வந்து அம்மாவுடைய கட்சிக்கு வாக்களித்தீங்க சரியா? அதே மாதிரி உண்மையாக உங்களுக்காக நாங்கள் உழைப்போம் என்கிற உறுதியை தருகிறோம். எங்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். கடலூர் பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களுக்காக உழைத்திட நாங்கள் நிச்சயம் பணியாற்றுவோம். இதுபோல சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துக் கொண்டு பதவிக்காக எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம் என்ற.